ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா விஷ்ணு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, Sivi family vlog. So அந்த சேனலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் தான். அதில் வந்துட்டு நம்மளுடைய vlogs சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் வரும், ஷாப்பிங் vlog எல்லாமே வரும். ஸோ மறக்காமல் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபீல்டில் லிங்கை கொடுக்குறேன். மறக்காமல் அதை வந்து விசிட் பண்ணி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ முன்னாடி வந்து தினேஷ் கொடுத்த பேட்டிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் அர்ச்சனாவோட பேட்டிக்காக நிறைய பேர் வந்துட்டு காத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி புள்ளி கேங்கில் நிறைய பேர் வெளியே வந்தாங்க. பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூஸ் கூட கொடுக்கவே இல்லை. காரணம் அவங்களுக்கே தெரியும், வெளியே வந்ததுக்கப்புறமா அவங்க பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு. பட் அந்த தப்பை சரி பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க போயிட்டு ஃபோன் பண்ணி பிரதீப் கிட்ட சாரி கேட்டாங்கன்னா அது சரியாக இருக்கும். பட் ஈகோ உள்ளே எவ்வளோ ஈகோ இருந்துச்சோ, எவ்வளோ வன்மம் இருந்துச்சோ, அதே விஷயங்கள் வந்துட்டு வெளியே தடுக்குது. இன்னொரு விஷயம், ஒருத்தங்க வந்து தடுக்கவும் செய்கிறாங்க. அப்படி மனசை வந்து போனாலும் ஏன் போகிற ஏன் போகிற ஏன் போகிற, ஒன்றும் தேவையில்ல கம்முன்று. இந்த வடிவேல் ஒரு படத்தில் வந்து பண்ணியிருப்பார், அந்த சீட்டை எதுக்கு போடுற இப்போ, வை வை அதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியை பார்த்து அவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க வின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொல் பேச்சு கேட்கலாம், தப்பு கிடையாது. சொல்கிறவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்க பேச்சு கேட்கலாம். பட் vanitha அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ஒரு சில பேரும் குற்றம் சுமத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து விஷ்ணு வந்துட்டு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சார். அதில் வந்து அர்ச்சனாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தா அதை நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், உள்ள போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னார் பிரதீப். ஸோ பிரதீப் இந்த bigboss சீசன் 7ல் ஒரு மாதத்துலேயே போனாலும் இப்போ வரைக்கும் அவரோட பேர் நிலைச்சி நிற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காரணம் அவருடைய கேம். அது மட்டும் இல்லாமல் அவரும் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாரும் மாதிரி அசிங்கமாக பேசியிருக்கார், நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். ஆனால் இவரை விட கேவலமாக உள்ள பேசுனவங்கெல்லாம் வந்து டாப் 5க்குள்ளே வந்ததுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விஷயங்களை வந்து சொல்லி அவர் மேலே பழிய போட்டிருக்கலாம், செஞ்ச விஷயங்களை பற்றி சொல்லி பழிய போட்டிருக்கலாம். பட் செய்யாத விஷயங்கள், உமனுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொன்ன விஷயங்களால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு விஷ்ணு வெளியே வந்த உடனே ஃபோன் பண்ணியிருக்கார் போல இருக்குது. நம்ம பிரதீப்க்கு ஃபோன் பண்ணி என்ன மச்சி எப்படி இருக்க எல்லாத்தையும் கேட்டிருக்காரு போல இருக்குது. அப்போ வந்து அந்த பால்ஸ் மேட்டரையும் பிரதீப் வந்து சொல்லி கிளியர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இவருக்கே புரிஞ்சிருக்காரு, நான் வந்து சொன்னது ஒன்று, ஆனால் Poornima வந்து அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் இவருக்கே புரிஞ்சிருக்கு. இவரும் அதை கேட்டிருக்காரு போல இருக்கு. விஷ்ணு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் அதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக கேட்காது, ஏன் இப்போ ஃபுல்லாக தெரிஞ்சே ஆகணுமான்னு சொல்லி கலாச்சிருக்காங்க புள்ளிகங்கில் இருக்கிற Poornima வும் மாயாவும். அதனால் அவரும் விட்டுட்டாராம். இப்போ தான் வெளியே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுது, எனக்கே ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வெளியே வந்த உடனே, அதாவது கேம் முடிஞ்சிருச்சு, கேமை பற்றின கிளாரிஃபிகேஷனை இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாங்கள் பேசிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ போட்டாங்கன்னா இந்த மேட்ரு ஓவர். ஆனால் அந்த மேட்ரை வந்து ஓவராக்க விடாமல் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணணும்னு பண்ணுறாங்களா, இல்லை வேணுன்ட்டுமே வந்துட்டு அதை எதுக்கு போய் கேட்கணும் அப்படின்னு ஒரு வன்மத்தோடு இருக்காங்களான்னு தெரியல. சரி, உங்களோட கருத்து சொல்லுங்கள். என்னதான் அது ஒரு கேமாக இருந்தாலும் கேமை தாண்டி ஒரு பர்சனல் அட்டாக்கிங் மாதிரி வந்துட்டு ஒருத்தரோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய சர்ச்சை. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், பிரதீப் எவ்வளோ பிடிக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.